மக்களாகிய நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கீழே ஒரு கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து ஒரு முதலமைச்சர் வர பார்க்கட்டும், ஓகேங்களா? முடிந்த அளவு ஷேர் பண்ணி கொடுங்க. சேதுபாவாசத்திரம் ஒன்றியம் சேதுபாவாசத்திரம் ஊராட்சியில தான் நிற்கிறோம். ஒரு முக்கியமான வீடியோங்க, இதை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வந்து சேதுபாவாசத்திரம் ஊராட்சியோட இந்த கழிப்பறையை நீங்க லைவா பார்க்க போறீங்க. அப்படியே வாப்பா உள்ள போகவே ரொம்ப கூச்சமா இருக்குங்க, ரொம்ப மோசமான நிலைமையில. இதை காமிப்பா, அந்த ஒரு இதை மட்டும் காமி, அப்படியே வா உள்ள வா, இதை மட்டும் காமி. இந்த கழிப்பறை எப்படி இருக்குங்கிறத பாருங்க, எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துங்க, லைவாகவே பாருங்கள். அது மட்டும் இல்லை, இந்த கழிப்பறை மட்டும் இல்லை, இந்த கழிப்பறை வந்து பல லட்ச ரூபா செலவு பண்ணி கட்டியிருக்கீங்க. ஓகே, உங்களுக்கு ரொம்ப நன்றி. அப்படியே இந்த சேதுவாசத்திர பஸ் ஸ்டாண்டை பாருங்க. இந்த நீங்கள் பார்க்குறது இந்த சேதுவாசத்திர பஸ் ஸ்டாண்டு தான். இதை நல்லா பார்த்துக்கோங்க. இதில் வந்து சாணி, அதை மாட்டுச்சாணிலேருந்து மனித சாணி வர உள்ளே இருக்கு. இதெல்லாம் எந்த அளவு அவலமாக இருக்குங்கிறத அரசு அதிகாரிகளுக்கும் இங்கே பயணிக்கக்கூடிய ஊராட்சி செயலாளர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ இதெல்லாம் வீடியோ எடுத்து போட்டால் நாங்களாம் குற்றவாளி ஆயிரும். நீங்கள் ஏன்னா இதெல்லாம் மனிதர்கள் வாழ்கிற இடங்க, மனிதர்கள் வாழ்கிற இடங்க. இது வந்து ரொம்ப, இதுதான் அந்த ஈசிஆர், நீங்கள் பார்க்குறது தான் ஈசிஆர். இது வந்து ராமநாதபுரத்துக்கு போகிற ஈசிஆர், பட்டுக்கோட்டையிலேருந்து ராமநாதபுரம் போகிற ஈசிஆருங்க. பிரதானமான ஈசிஆர் சாலை. ஈசிஆர் சாலையில் பல பேர் இங்கே வந்து பஸ்ஸில் இறங்கி இந்த ஊர் மக்கள், நீங்கள் அந்த கடையை காமிப்பா, இந்த இடத்துலையே இந்த கடைகளில் எவ்வளோ பேர் இருக்காங்க. அப்போது இது எந்த அளவு ஒரு அவலமான ஒரு சூழ்நிலையில் இருக்குங்கிறத ஒரு வெளிச்சத்துக்கு கொண்டு வரோம். இதை வந்து இது வந்து ஆக்சுவலாக மாவட்ட ஆட்சியருக்கு தெரியாது, ஏன்னா இதை சொன்னாதான் தெரியும். ஸோ மாவட்ட ஆட்சியர் அம்மா அவர்களுக்கும் நம்ம சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், இது வந்து முன்னாள் ஒன்றிய தலைவர், இந்த இதெல்லாம் வந்து அவங்க தான் ஓப்பன் பண்ணாங்க அவங்க வீடில். இப்போ இந்த நிலைமையில இருக்கு. இதை வந்து இந்த ஊராட்சி இப்போ தலைவர் கிடையாது, ஊராட்சி செயலாளர் என்ன பண்ணிட்டு இருக்கார், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் கொஞ்சம் இந்த அவலத்தை வந்து சரி பண்ணி கொடுக்கணும்னு studio49 வாயிலாக கேட்டுக்கிறோம். இதை வந்து ஒரு கோபமாக எடுத்துக்காதீங்க. உண்மையிலே ஒரு மக்கள் வாழணும். இதை வந்து ஒரு ஆள் மெயின்டைன் போட்டு நீங்கள் நல்லா ஆள் வச்சே பார்க்கலாம். ஏன்னா பல மக்கள் இங்கே வந்து இது ஏன் நான் அந்த வீடியோ போடுறேன்னு நிறையா பேர் என்கிட்ட கால் பண்ணி சொல்கிறாங்க. அவங்க வந்து அந்தளவு ஒரு தன்மையில் இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, மக்களாகிய நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கீழே ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஒரு முதலமைச்சர் வர பார்க்கட்டும், ஓகேங்களா? முடிந்த அளவு ஷேர் பண்ணி கொடுங்க. இது வந்து ஒரு ஊராட்சி, இது வந்து சேதுவாசத்திரம் ஒன்றியம்ங்கிற ஒரு ஊராட்சி. சேதுவாசத்திரம் இந்த நேம், இந்த ஊர் பேரில் தான் ஒன்றியமே. ஸோ இந்த ஒன்றியத்தில் எப்படி இருக்குது அவலங்கிறத, இது மட்டும் இல்லை, இந்த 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 கிராமத்துலேருந்து பல ஃபோன் கால் எனக்கு நிறைய கால் வந்துக்கிட்டே இருக்கு. ஒரு 100 மீட்டர் ரோடு கூட போடலையாம், அந்த அளவு அவலத்தில் இருக்குது. தயவு செய்து இதை வந்து கவனத்தில் எடுத்து இந்த கிராமத்தை நல்லா சுத்தம் செய்யணும்னு தாழ்மையோடு கேட்டுக்கிறோம்.